அகல் விளக்குன்னு ஒரு படம் பண்றாரு, பாதியிலேயே வந்து படத்தை விட்டு தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. பிரபாகரன் அப்படிங்கிற பேர் அவர் ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச பெயர் அந்த பேர். ஸோ அப்போ நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு பொலிட்டிக்கலாக இங்கே தமிழ்நாட்டிலும் சரி பக்கத்து நாடுலையும் சரி ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது, அதே மாதிரி அப்போ வந்து ஒரு கருப்பாக இருந்தாங்கன்னா, டஸ்கி ஸ்கின்னாக இருந்தாங்கன்னா பெருசாக நடிகைகள் உடன்பட்டு நடிக்க வர மாட்டாங்க. அதனாலேயே வந்து அவர் அப்பவும் ரொம்ப கஷ்டப்பட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்தப்போ போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல அவர் வந்து ஒரு ரியல் ஹீரோவாக வந்து
ம் அந்த போட்டோ கூட ரொம்ப பிரபலம். அவர் வந்து அப்படியே விலக்கி விடுவார் பயங்கரமா.
அடிச்சு துவம்சம் பண்ணி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
vijayakanth மறைந்து ஓராண்டு கடந்து விட்டது. சென்னையில் உள்ள vijayakanth நினைவிடத்திற்கு இன்றும் மக்கள் வந்து வணங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. மறக்க முடியாத ஒரு மக்கள் கலைஞராக மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்கார் vijayakanth. vijayakanthோட நினைவுகளை நீங்கள் பகிர்ந்துங்க. குறிப்பாக நம்ம திரைப்பட வாழ்க்கையை பற்றி நம்ம பேசலாம்.
captain vijayakanth அப்படின்னு செல்லமாக அழைக்கப்படுற புரட்சி கலைஞர் vijayakanth, என்னோட பார்வையில் புரட்சி கலைஞர் vijayakanth உண்மையிலே அந்த பட்டத்துக்கு உரித்தான ஒரு பெயர் கொண்ட ஒரு மனிதர். எதனால் அப்படின்னா, இப்போ சினிமா துறையும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி அவர் பண்ணியிருக்க முயற்சிகள்னால மட்டும்தான் இன்னைக்கு வந்து அவர் வந்து மனிதரில் புனிதராக போற்றப்படுற அளவுக்கு அவர் எல்லாராலையும் கொண்டாடப்படுறாரு. இந்த ஜீரோ பர்சன்ட் ஹேட்டர் அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. அது மாதிரி எந்த ஒரு ஒரு மனிதருக்குமே வந்து captain vijayakanth அப்படின்னு சொல்லும்போது அவர் பிடிக்காது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்குமே அவர் பிடிச்சிருக்கு. காரணம் என்னன்னா, வெறும் நடிப்பு, அவருடைய இந்த அரசியல் கொள்கைகளையும் தாண்டி முதல்ல உலகத்துல எல்லா மனிதனுக்கும் தேவையானது அடிப்படை பசி. அதை தீர்க்கிறதுக்கு முதல் ஆளா எப்பவுமே தோளோட தோளான்னு என்ன ஒரு மனிதர்.
ஒரு அமுத சுரபி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆமா ஆமா, எல்லா இடங்கள்லையுமே அவர் கொடுத்தாரு. இன்னைக்குமே வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். இப்போ பேரறிஞர் அண்ணா, அதுக்கடுத்து வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள், இந்த இந்த அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இந்த மூன்று சமாதிகளுக்கு மத்தியில எப்பவுமே ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். அது கட்சி ரீதியா கொள்கை ரீதியா. ஆனா கேப்டன் vijayakanthுக்கு வர கூட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் கட்சியான கட்சி ரீதியான ஒரு கூட்டங்கள் மட்டும் வராது. பொதுமக்கள் நிறைய பேர் உள்ள வருவாங்க, வெகுஜன மக்கள் நிறைய பேர் உள்ள வந்து பார்த்துட்டு போவாங்க.
இல்லை, தலைவர்களையும் அப்படிதான் பார்க்குறாங்க. அந்த மூன்று தலைவர்களுக்கும் பொதுவான மக்கள் தான் நிறையாவும் வராங்க.
ஆமா, இல்ல அதிகமா வர்றது வந்து அந்த மாதிரி. ஆனா இதுல கொஞ்சம் யோசிச்சு பாருந்தீங்கன்னா சமீபத்தில இந்த அளவுக்கு ஒரு பேரு புகழ் ஒண்ணு சம்பாதி, இதுக்கு இடையில எத்தனையோ அரசியல் தலைவர் இருந்தாங்க. பட் அந்த ஒரு பெயர் புகழ் அந்த ஒரு விஷயம் இன்னும் வந்திருக்காருன்னா இவர் சம்பாதிச்சு வச்ச சொத்து இதுவாக தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஒரு மதுரையிலேருந்து வந்து ஒரு எளிய பின்னணி, ஏதோ மில்லுலாம் வச்சுட்டு இருந்திருக்காங்க.
ஆமா,
அந்த பின்னணியிலேருந்து வந்து மிக வந்து சிரமப்பட்டு படங்கள் நடிக்க தொடங்கி மிகப்பெரிய ஒரு புகழை பெறுறார் vijayakanth. அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்தது சினிமாவில்?
ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்பவே கஷ்டம் தான் சார். ஸோ அகல் விளக்குன்னு ஒரு படம் பண்ணுறாரு, பாதியிலேயே வந்து படத்தை விட்டு தூக்கிடுறாங்க. அதற்கப்புறம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் இனிக்கும் இளமை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஆன்டி ஹீரோவாக நடிக்கிறார். முதல் முதல்ல அவர் ஆரம்பித்ததே ஒரு வில்லனாக தான் ஆரம்பிக்கிறாரு. அப்போது விஜயராஜ் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் இருக்கு இல்லையா, விஜயராஜ் அப்படிங்கிற ஒரு பெயரில் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறதுனால தன்னுடைய பெயரை vijayakanth அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இதனாலே நிறைய விமர்சனத்துக்கு உள்ளானார். ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமே வளர்ந்து வந்துகிட்டு இருந்த டைம். ஸோ நீ என்ன பெரிய ரஜினிகாந்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது பிம்பம்லாம் ஒன்று உருவாச்சு. அதை எல்லாத்தையும் உடைச்சு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னை செதுக்கிட்டார். நிறைய படங்கள் போராடினார், நடித்தார், ஒன்று ஒன்றா கஷ்டப்பட்டார். அவருக்கு பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னா எஸ்ஏசி கொடுத்த சட்டம் ஒரு இருட்டறை படம் தான். அதர் வரைக்குமே அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடிச்சிட்டு இருந்தார். நிறைய பெரிய கஷ்டத்துல தான் இருந்தார்,
ஒரு ஸ்ட்ரகிளில் தான் இருக்கிறாரு. சட்டம் ஒரு இருட்டறை வந்த பிறகு ஒரு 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 லைம் லைட்டுக்கு வர்றாரு.
ஆமாம், இதுல இன்னும் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, சட்டம் ஒரு இருட்டறை படத்தை இங்க vijayakanth பண்றாரு, அதை ஹிந்தியில வந்து ரஜினிகாந்த் பண்றாரு ரீமேக்ல, தெலுங்குல சிரஞ்சீவி பண்றாரு. இப்போ பொதுவாக வந்து vijayakanth படத்தை ஒருத்தவங்க ரீமேக் பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படங்களாக தான் இருக்கும். ஸோ இதுல இருந்து அந்த அந்த படத்தோடைய ஒரு பெரிய பிரேக்கு. அதே மாதிரி அப்போ வந்து ஒரு கருப்பாக இருந்தாங்கன்னா, டஸ்கி ஸ்கின்னாக இருந்தாங்கன்னா பெருசாக நடிகைகள் உடன்பட்டு நடிக்க வர மாட்டாங்க. அதனாலேயே வந்து அவர் அப்பவும் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த படத்துக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. அதற்கடுத்து மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூவாக வந்தது வந்து என்னன்னா, சுந்தரராஜனுடைய இந்த வைதேகி காத்திருந்தாள். என்ன படம், ஆறு பாடல், அந்த படம் இன்னுமே வந்து அந்த வெள்ளிக்கிழமை ராமசாமிங்கிற ஒரு கதாபாத்திரம். ஸோ இது இதுதான் சார் அவருக்கு ஒரு பெரிய கரியர் பிரேக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுத்துச்சு.
இன்னமும் நம்ம அந்த பாடல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னு.
அது வந்து கத்திருந்து எல்லா பாடலுமே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ராசாத்தி ஒன்றை காணாத இரவு நேரத்தில் யாருக்காவது தூக்கம் வரல, அந்த பாட்டை கேட்டால் தன்னால தூக்கம் வந்துடும். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமோ அப்படிங்கிற ஒரு பாடல் எல்லாமே வந்து அந்த அந்த படத்தோட மிகப்பெரிய சிறப்பாக வந்து அதில் இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் vijayakanth வந்து மெயின் ரோல் மாதிரியெல்லாம் இருக்கவே மாட்டார், ஏதோ சப்போர்ட்டிங் ரோல் மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் அந்த படத்தோடைய அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அழுதாங்க. அந்த அழுகை தான் அந்த படத்தோடைய மிகப்பெரிய வெற்றி. vijayakanth அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் அதுல இருந்து அவர் உருவாக ஆரம்பிச்சார். அதற்கடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது படங்களுக்கு மேல, இருபத்தி ஐந்து படங்களுக்கு மேல வந்து போலீஸ் வேடம் மட்டுமே தான் அவர் பண்ணியிருப்பார். பொதுவாகவே வந்து பிரச்சனை என்ன அப்படிங்கிறது போலீஸ் தான் அவர்.
கடைசியில மாநகர காவல் வரைக்கும் போலீஸ் தான் அவரு.
அவர் அந்த போலீஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பவர் அப்படிங்கிறது, போலீஸ்னா பவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவருடைய படங்கள் மூலமாக தான் நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து vijayakanth அவர்கள் அதே மாதிரி நிறைய குழந்தை நட்சத்திரம், இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய தளபதி விஜய், அன்னைக்கு vijayakanth அவர்களுடைய சின்ன பையன் வேடம் அப்படின்னா அது விஜய் தான் அங்கே இருப்பார். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய ரோல் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது தான் இன்னைக்கு புரட்சி கலைஞர் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வளர்ந்து நிற்கிறாரு. அதுக்கு காரணம் மிகப்பெரிய அந்த அவருடைய ரோல், அந்த போலீஸ் அப்படித்தான் அவர் வளர்ந்து வர்றார் ஒவ்வொரு காலகட்டம்.
அப்புறம் வந்து அவர் ரொம்ப கருப்பாக இருக்கிறது இருக்குல்ல, கருப்பாக இருந்திருக்காரு. அதனால பல நடிகைகள் வந்து அவரோட ஜோடி சேர்றதுக்கு மறுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது நிறையவே நடந்திருக்கு.
அப்படி நடந்திருக்கு அவர் வாழ்க்கையில்.
அது நிறைய நடிகைகள் நடிக்க ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க. முதல் முதல்ல நடிக்க ஒத்துக்கிட்டது நடிகை ராதிகா. அவருடைய வெற்றி எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் நடிகை ராதிகா ஒத்துக்கிறாங்க, நடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவரோட கரியர்லேயே அதிகமான நடிகையோட நடித்த படம்னா ராதிகா மேடம் கூட நடித்த படம் தான் அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் vijayakanth அவரோட பழைய தோற்றத்தையும் பார்த்தீங்கன்னா நடிகை ராதிகாவோட நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹேர் ஸ்டைலு, லுக்கு டோட்டலாகவே மாற்றிருப்பார். அதற்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற vijayakanthோடைய உருவ அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ராதிகா மேடம் கூட நடித்த எல்லா படங்களையும் எடுத்து பாருங்களேன். இப்போ வீரபாண்டியன் எடுத்துக்கோங்க, தெற்கத்தி கள்ளன் எடுத்துக்கோங்க, உழவன் மகன் எடுத்துக்கோங்க, எல்லா படத்துலையுமே வந்து அவருடைய லுக்கு அப்படியே மாறி இருக்கும். டோட்டலாகவே மாறி ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு ஆக்டர். பூந்தோட்ட காவல்காரன் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டைலிஷான ஆக்டர். எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டைலிஷான ஆக்டர் அப்படிங்கிற ஒரு அந்த லுக்கு எல்லாமே வந்திருக்கும். அப்போ நமக்கு அது வரைக்கும் vijayakanth அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு கருப்பான ஒரு உருவ தோற்றம் உள்ளவர் அப்படிங்கிற மாதிரி இருந்த இடம், அந்த படத்துக்கு அப்புறம் செம்ம ஸ்டைல், அந்த நடுவில் வந்துட்டு அந்த ஹேர் ஸ்டைலு, அதுக்கப்புறம் vijayakanth ரொம்ப ஸ்டைலாக இருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கப்பட்டோம். அந்த அளவுக்கு வந்து டோட்டலாகவே வந்து நடிகைகள் அதுக்கப்புறம் நிறைய பேர் அவர் அவருக்கும் ஒரு வெற்றி வர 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 நிறைய நடிகைகள் உள்ள நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவருடைய குணம் புரிய ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்கும். அவர் தனக்குன்னு வச்சுக்காத மனிதர் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருச்சு.
மிகச்சிறந்த படங்கள் அப்படின்னு vijayakanth லைஃப்ல நம்ம எதை சொல்ல முடியும்?
நிறைய படங்கள் இருக்கு சார். மிகச்சிறந்த படங்கள்னா என்னுடைய பார்வையில புலன் விசாரணை படம். ஏன் புலன் விசாரணை சொல்றேன் அப்படின்னா, அதற்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பதிமூணு படங்கள் தோல்வி. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அஜித் சாருக்கு தான் இண்டஸ்ட்ரியில நிறைய ஃபிளாப் அப்படின்னு. vijayakanth சாருக்குமே வந்து ப பன்னிரெண்டு பதிமூணு படங்கள் பெருசாக போகவே இல்லை. ஆனாலும் ஆர்கே செல்வமணிங்கிற ஒரு புதுமுக இயக்குனர் அவருக்கு அறிமுகப்படுத்துறாரு. ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவருக்கு ஒரு தனி பிரியம், அறிமுகப்படுத்துறாரு. அப்போது அந்த ஒரு படம் பண்ணுறாரு, புலன் விசாரணைங்கிற ஒரு படம். கிட்டத்தட்ட ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும். ஆட்டோ சங்கர் கேரக்டர் யார் அப்படிங்கிறது. அப்போல்லாம் இந்த கிட்னி திருடுற ஒரு விஷயங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த கிட்னி திருடுறது சரத்குமார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்காருன்னா அதற்கு காரணம் விஜ- vijayakanth தான். ஸோ இந்த மாதிரி அந்த படமும் ஸ்டைலிஷாக இருக்கும், அந்த படம் சொல்கிற கண்டென்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து vijayakanth ஜோடின்னு யாருமே கிடையாது. ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் இல்லாமல் ஒரு கதையை பண்ணியிருப்பாங்க. அது ஒரு இங்கிலீஷ் படம். அந்த ஒரு வெற்றி தான் வந்து மிகப்பெரியது. அடுத்து ஊமை விழிகள், ஆபாவாணன் சாரோடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும். அதில் முதல் படமான ஊமை விழிகள் வந்து எல்லாருமே புதுமுகங்கள், எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரேக் த்ரூ அந்த படத்தில் நடிச்சவங்களுக்கு.
இன்னொன்று, திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற ஒரு நடிகராக அவர் தான் இருந்திருக்காரு.
ஆமாம்,
அவர் தான் திரைப்படக் கல்லூரியை பிரபலப்படுத்தினார்னு கூட சொல்லலாம்.
திரைப்பட கல்லூரி மாணவர்கள் யாராவது வராங்களா, சரிப்பா நான் நடிக்க ஒத்துக்கிறேன்ப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த அந்த படம் வந்து உங்களுக்கு என்ன மேக்கிங்கு, அப்போவே மோனோ சவுண்டு, மோனோ சவுண்டில் வந்து அந்த கிளைமேக்ஸ் ரவிச்சந்திரனோட லுக்கு பார்க்கும்போது நமக்கு பயம். அந்த பாட்டியோடைய இது தோற்றம் நமக்கு எவ்வளவோ ஒரு பயத்தை கொடுத்துருந்துருக்கும். ஒவ்வொரு காட்சிகளையுமே வந்து நமக்கு வந்து அப்படியே வியந்து பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம். அப்போவே வந்து ரொம்ப இளமை இது, அப்போவே வந்து முதியவர் தோற்றத்தில் அவர் நடிச்சிருப்பார். ஊமை விழிகள். அப்புறம் அல்டிமேட்டு ஆல் டைம் ஃபேவரேட் அப்படின்னா கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன்கிற ஒரு பேர், கேப்டன் அப்படிங்கிற அந்த ஒரு பேரு டேக் வந்ததே வந்து அந்த படத்துக்கு அப்புறம் தான்.
அந்த படத்துக்கு பிறகு அதுதான் வருது, படத்துக்கு பிறகுதான் அந்த பேரு வருது.
அந்த படத்துக்கு பேர் தான் வந்து பிரபாகரன் அப்படிங்கிற பேர் அவர் ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச பெயர் அந்த பேர்.
ம்
ஸோ அப்போ நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு பொலிட்டிக்கலாக அங்கே தமிழ்நாட்டிலும் சரி பக்கத்து நாடுலேயும் சரி ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு எடுக்கிறாங்க. இந்த கேப்டன் பிரபாகரன் படம் மட்டும்தான் இன்னைக்கு பல கேங்ஸ்டர் படம் இருக்கு இல்லையா, இப்போ சமீபத்தில் இந்த புஷ்பா படம் வரைக்குமே வந்து அந்த படம் தான் ஒரு பேஸ். அந்த அந்த கண்டென்ட் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அப்போவே வந்து முன்னாடி கணிச்ச ஒரு விஷயம். அதில் என்ன ஸ்டைலாக இருப்பார் ஆள், ஒரு ஐஎஃப்எஸ் படித்த ஒருத்தவர் எவ்வளோ ஸ்டைலாக இருக்கணுமோ அவ்வளோ ஸ்டைலு. இன்னும் இந்த சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியில் நூறாவது படத்தோட ஹிட்டு கொடுத்தவர், சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தவர், சிலர் ஆவரேஜ் ஹிட்டு கொடுத்துருக்காங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காருன்னா அது captain vijayakanth தான். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் இந்த மாதிரி ஒரு படம் இல்லை, சத்திரியன் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சத்திரியன் மாதிரியான ஒரு படத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இவ்வளவு vijayakanth அவருடைய ஒரு சைலண்டான ஒரு படம். தமிழ்ச்செல்வன் ஒரு படம், ரமணா, தமிழ்ச்செல்வன் எடுத்துக்கோங்க.
ரமணா,
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவ்வளோ அகிம்சையெல்லாம் இருப்பாரா? அது பாரதி ராஜாவும் vijayakanth சேர்ந்து பண்ண ஒரே படம் தமிழ்ச்செல்வன். நமக்கே அது சூப்பராக இருக்கும். இப்போ ரமணா எடுத்துக்கலாம், வல்லரசு எடுத்துக்கலாம். வல்லரசுல இருக்கிற அந்த வசனங்கள்லாம் வந்து நமக்கு ஒரு மாதிரி புள்ள இருக்கும், கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு படமுமே வந்து ஒரு மைல் ஸ்டோன் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. கடைசி காலகட்டங்களில் அவர் அவருடைய படங்கள் வந்து பெருசாக போகலை தான். ஆனாலும் ஒவ்வொரு படமே ஒரு ட்ரேடு மார்க் வச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. மினிமம் ஹிட் அப்படிங்கிறது வந்து vijayakanth சாரோட படத்தில் எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்களும் இருக்குது அதில்.
vijayakanthன்னு சொன்னோடனே மக்கள் மனங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாசமும் பரிவும், அதே மாதிரி ஒரு அன்பு, ஒரு கண்ணீரே வந்துடுது vijayakanthன்னு. அந்த இடத்த அவர் எப்படி பிடிச்சாரு?
அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நான் பார்க்கறது சார், யாராவது ஒருத்தவங்க ஒரு ஒரு தப்புன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே தப்பாக இருக்கும் பட்சத்தில் அதை திருத்திக்குவார் சார். இன்னும் சொல்லப்போனால் ஈகோ இல்லாத மனிதர் சார். இன்னும் சொல்லப்போனால் தான் செய்தது தவறு அப்படின்னும் போது ஒத்துக்கிறவர் சார். இதுக்கு நான் ஒரு உதாரணமாக சொல்லணும்னா அவருடைய ஹானஸ்ட் ராஜ் அப்படிங்கிற ஒரு படம் சார். அந்த படம் வந்து ஆக்சுவலாக வந்து நண்பன் துரோகம் பண்ணுற ஒரு கதை. அந்த துரோகத்தால் இப்படியெல்லாம் இன்னைக்கு நம்ம சுப்பிரமணியபுரத்தை பற்றி நம்பிக்கை துரோகத்தையெல்லாம் பேசுகிறோம், அன்னைக்கே அவர் அந்த படத்தில் நடிச்சிட்டார். ஆனால் அந்த படத்தில் ஒரு பாடல் இருக்கும் சார். இந்த ஹானஸ்ட் ராஜ் படத்தில் அந்த காட்டு காட்டில் அந்த படத்துடைய பாடல் காட்சிகள் எல்லாம் கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும் அன்றைய காலகட்டங்களில். அதில் வந்து லிப்லாக் சீன்லாம் இருக்கும். அப்போது குடும்ப பாங்கான பெண்கள் நிறைய பேர் வந்து vijayakanth படம் அப்படின்னும் போது குடும்பத்தோட பார்க்கலாம் அப்படின்னும் போது அந்த படம் நல்ல கண்டென்ட்டாக இருந்தாலுமே ஓடாமல் போனதுக்கு முதல் காரணமாக பார்க்கப்பட்டது இந்த மாதிரியான காட்சிகள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு சார். அந்த விமர்சனத்தை அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது என்னுடைய தவறு தான், நான் இனிமேல் இந்த மாதிரியா நான் காட்சிகளில் நடிக்க மாட்டேன். ஸோ ஒரு நல்ல கண்டென்ட்டு அந்த படம் ஓடாமல் போனதுக்கு காரணம் இந்த மாதிரியான காட்சிகள் தான் அப்படின்னும் போது நான் இனிமேல் அதை நடிக்க மாட்டேன், என்னுடைய தவறு தான் அப்படின்னு சொல்லி அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் சார். அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தாண்டி அவர் போயிட்டார் சார். இந்த மாதிரியான அக்செப்டன்ஸ்லாம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் அவர் கொடுத்தார். தன்னுடைய எளிமையும் தாண்டி மக்கள் சொல்கிற விஷயங்களை காது கொடுத்து கேட்டார். பெண்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி தப்பாக தெரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. ஸோ அந்த அக்செப்டன்ஸ் வந்து பெருசாக யாரும் கொடுக்க மாட்டாங்க, அந்த ஒரு மன்னிப்பு யாரும் கோர மாட்டாங்க. இதுதான் அவருடைய வளர்ச்சி. தன் தவறை உணர்ந்தாரு. அந்த தவறை உணர்ந்து அதுக்கப்புறம் அதற்கடுத்து எந்த படத்துலையுமே அவர் அந்த மாதிரியான காட்சிகள் மேக்சிமம் நடிக்கிறது டோட்டலாகவே அவாய்ட் பண்ணி அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் அப்படின்னு தான் அவர் போயிருப்பாரே தவிர அந்த காட்சிக்குள்ளேயே அவர் லாக் ஆயிருந்த மாட்டார் சார்.
அதே மாதிரி உதவிகள் வந்து நிறைய செஞ்சிருக்காரு. அதுதான் மக்கள்கிட்ட ரொம்ப இன்னமும் மறக்க முடியாம இருக்கு.
அநியாயமா சார், நிறைய உதவிகள் சார். ஒன்று ரெண்டுலாம் நம்ம விரல் விட்டுலாம் எண்ணிட முடியாது. இப்போ எங்கள் ஊர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு பிரியாணிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம். அன்றைய காலகட்டங்களில் பிரியாணி அப்படிங்கிறது வந்து ஒரு பண்டிகையில் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு விருந்து.
விருந்து விருந்துனாதான் பிரியாணி.
அப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் இருபத்தைந்து வருது அப்படின்னும் போது ஊரில் பாதி மக்கள் எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு சுட சுட பிரியாணி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பிரியாணிங்கிறது ஒரு பெரிய சாப்பாடு. ஒரு குவார்டர் பிளேட்டே தொண்ணூறுரூவா நூறுரூவா அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கும்போது பிரியாணி அப்படின்னும் போது ஒரு பெரிய கியூ நிற்கும். ஏன்னா சரி பிரியாணி அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா. மக்களுக்கு எளிய முறையில் கிடைக்காத ஒரு சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சார் இல்லையா, அதுவே ஒரு பெரிய உதவி தான். இப்போ பர்சனலாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு உதவி செய்கிறது அடுத்த ஒரு விஷயம். ஆனால் எல்லாருக்குமே அவரும் வந்து வசதி வாய்ப்புகள் வரும்போது இந்த பிரியாணி இதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம், அது மக்களும் சாப்பிட்டு போகட்டுமே அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் யாருமே அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்தப்போ போலீஸால் கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல அவர் வந்து ஒரு ரியல் ஹீரோ
ம் அந்த போட்டோ கூட ரொம்ப பிரபலம். அவர் வந்து அப்படியே விலக்கி விடுவார் பயங்கரமா.
அடிச்சு துவம்சம் பண்ணி அதெல்லாம் வந்து யாரும் பண்ண மாட்டார். ரெண்டாவது வந்து அவர் நட்புக்கு மரியாதை கொடுக்கறது. அவர் டாக்டர் கலைஞர் மேலே ரொம்ப அதீத பாசம். அமெரிக்காவில் அவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருந்தது, அவரால் பேசக்கூட முடியலன்னா கூட வந்து அந்த கண்ணீர் விட்ட ஒரு விஷயம். இதை தாண்டி இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூஷன் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஆபாவாணன் சார் இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணார். கஸ்தூரி ராஜா, அதை நம்ம சொல்லி கஸ்தூரி ராஜா அவங்க பொண்ணுக்கு டாக்டர் சீட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும் சரி. அதே மாதிரி நிறைய நடிகர்களை சரத்குமார் வந்து நடிகர் சரத் சரத்குமார் கொஞ்சம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது ஆரம்ப காலகட்டங்களில் படம் உறுதிமொழி
நான் அதான் கேள்வியாக கேட்கலாம்னு நினைச்சேன், நடிகர் சங்கத்தை பத்தி பேசல அப்படின்னு.
சரத்குமார் சாருக்கு, அதே மாதிரி உறுதிமொழி படத்துல வந்து ஒரு கெஸ்ட் ரோல் வந்து பண்ணிரு. இண்டஸ்ட்ரியில அளவுக்கு அதிகமான கெஸ்ட் ரோல் பண்ணது வந்து captain vijayakanth சார். அந்த அளவுக்கு வந்து யாராவது ஏதாவது ஒரு படம் பிரச்சனைனா அது முதல்ல போய் நின்று பண்ணி கொடுத்துருவாரு.
இல்லை, மற்றவர்களுக்கு உதவியாக அதை பண்ணியிருக்காரு.
ஆமா, அது பெருசா காசு பணம் எதிர்பார்த்துலாம் பண்ணலை, அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஏன் இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மதகஜ ராஜாங்கிற ஒரு படம், விஷால் நடித்த படம் ரிலீஸ் ஆகலை, ரொம்ப பிரச்சனையில நிற்கிது. சுந்தர்சி இயக்குன படம். அந்த படம் ரிலீஸ் ஆகவே முடியல, கஷ்டமா இருக்கு. விஷால் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படும் போது கூட விஷாலுக்கு ஃபோனை போட்டு படத்தை ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, இப்போதைக்கு நம்ம இதை பத்தி எதுவுமே பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
இது ரிலீஸ் பண்ணுறதாருன்னா கொ கொலாப் வச்சு பண்ணுங்க அப்படின்னு நிறைய அட்வைஸ் கொடுத்ததா வந்து விஷாலே சொல்லியிருக்காரு. எதற்காக இது அப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் அவர் ஃபேஸ் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, அவர் அந்த பட்ட கஷ்டங்கள் யாரும் வேற எங்கும் பற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயமே சொல்லுவாங்க, அவருடைய நண்பர் தியாகு, சந்திரசேகர் இவங்க எல்லாருமே வந்து vijayakanth அவருக்கு தனியாக ஒரு பெரிய வீடுன்னுலாம் எதுவுமே கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவர் சொந்தமாக வீடுன்னே ஒரு எப்போ பாரு நண்பர்களோட உட்காந்து சீட்டாடிட்டு ஜாலியாகவே இருந்துட்டு அத்தனை படம் நடிச்சிருந்தாலுமே அவர் ரொம்ப ஜாலியாக தான் இருந்திருக்காரு.
நண்பர்களோட தான் இருப்பார் அவர்.
தனியாக ஒரு வீடுன்னே இல்லை. இந்த இந்த யதார்த்தம் வந்து பெரும்பாலான நடிகர்கள் கிட்ட நம்ம பார்க்கறது கஷ்டம். அதுதான் அவருடைய அந்த சீக்ரெட் ஆஃப் சக்சஸ், இந்த மக்கள் மனதை வென்றதுக்கு காரணமாகவும் நான் பார்க்குறேன்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.